எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணி விடுங்க. ஆவணி மாதத்தில் வீடு மாறுபவர்கள் பழைய வீட்டில் கட்டாயம் இதை செய்யுங்கள், அந்த வீட்டு தெய்வமும் சகல ஐஸ்வர்யமும் உங்களுடனே வரும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். இந்த ஆடி மாதத்தில் இல்லை ஆனி மாதத்தில் யாரும் வீடு மாறி இருக்க மாட்டாங்க. இப்போ ஆவணி மாதத்தில் நிறைய பேர் வீடு மாறணும் அப்படின்றதுக்காக ஆவணி மாதத்தில் கண்டிப்பாக திருமணம் நடத்துவாங்க. விநாயகர் சதுர்த்தி மொத மொத ஆவணி மாதத்தில் வரப்போகுது. இப்போது செப்டம்பர் 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது. அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன் நான். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு என்ன வாங்கணும், என்ன மாதிரி நீங்கள் அந்த விநாயகர் சதுர்த்தியை விநாயகரை எந்த மாதிரி வரவேற்கணும், இந்த வருடம் முழுவதும் ஐஸ்வர்யமாகவே நம்ம வீட்டில் இருக்கணும், எந்த கஷ்ட நஷ்டமும் நமக்கு வரக்கூடாது அப்படின்றது ஒரு நினப்பு தான் நம்மளுக்கு எல்லாருக்குமே இருக்கும். இப்போ வீடு மாறுபவர், இப்போ சப்போஸ் இந்த மாதம் மாறலைன்னா கூட எப்பயாவது மாறுபவர்கள் நம்ம வீடு வாடகை வீட்டில் இருக்கிறோம், சொந்த வீட்டுக்கு போவோம். சில பேர் வந்து ஒரு ஊர்லேருந்து வேறு ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போவோம். அப்பையும் அந்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருக்கும். அப்போ நம்ம எந்த மாதிரி பொருட்களை வீட்டில் வச்சுட்டு போகணும், எந்த மாதிரி அந்த வீடை அவங்களுக்கு நம்ம ஒப்படைக்கணுன்றதும் ஒரு விஷயம் அதில் இருக்குது. எப்போவுமே இந்த விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா நம்ம நினைப்போம். நிறைய பேர் என்கிட்ட இந்த டவுட்டு கேட்பாங்க. என்ன டவுட்டுன்னா, ஏதாவது ஒரு தெய்வத்தை பற்றி, இந்த வீட்டு தெய்வமோ இல்லை காவல் இந்த குலதெய்வத்தை பற்றியோ இல்லை மகாலட்சுமி பூஜை பற்றியோ நான் சொல்லும் பொழுது நிறைய பேர் என்கிட்ட கேட்கறது உண்டு. அம்மா, நாங்கள் இருக்கிறது வாடகை வீடு, இந்த வாடகை வீட்டில் இந்த நிலைவாசல் பூஜை என்பது நம்ம செய்யலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்கறது உண்டு. நம்ம எவ்வளோ நாளைக்கு அந்த வீட்டில் நம்ம வாடகை கொடுத்து இருக்கிறோமோ அந்த வாடகை கொடுக்கறதுனால அந்த வீடு நம்ம தான் சொந்தம். இது நம்ம அந்த வீட்டை விட்டு காலி பண்ணின்னு வேறு வீட்டுக்கு போகிற வரைக்கும் நம்ம அந்த வீட்டில் என்ன நம்ம செஞ்சாலும் நமக்கு தான் அது வந்து சேரும். இது முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. சொந்த வீடு வாடகை வீடு நம்ம வாடகை வீட்டில் செய்யக்கூடாதெல்லாம் நினைக்காதீங்க. வாடகை வீட்டில் நம்ம இதை செய்யும் பொழுது நமக்கு கண்டிப்பாக சொந்த வீடு டக்குன்னு அமைஞ்சிரும். சரி, நம்ம வீடு இப்போ மாற்ற போகிறோம். நிறைய பேர் எவ்வளோ க்ளீனாக வச்சுருப்போம். என்ன தான் க்ளீனாக வச்சுருந்தாலும் நம்ம பீரோலாம் கொஞ்சம் எடுக்கும் பொழுது அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒட்டடை, அந்த அழுக்கு இதெல்லாம் கொஞ்சம் வரும். கட்டில் எடுக்கும் போது, பீரோ எடுக்கும் போது, எல்லாத்தையும் பேக் பண்ணும் போது வரும். அதை நம்ம என்ன பண்ணோம், சில பேருக்கு என்ன நினப்பு, நான் சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். என்னென்னா, இப்போ நம்ம வீடு மாற்ற போகிறோன்னா ஒரு மாதம் முன்னாடி நம்மளுக்கு தெரிஞ்சிடும். எப்படின்னு அவங்க வீடு மாற்ற போகிறோம், வீடு காலி பண்ண போகிறோன்றது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அப்போலேருந்தே ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ஒழுங்காக வீடை ஒட்டடடிக்க மாட்டாங்க, ஒழுங்காக பாத்ரூம் கழுவி விட மாட்டாங்க, நம்ம தான் வீடு காலி பண்ண போகிறோமேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பொழுதும் நீங்கள் செய்யவே கூடாது. நீங்கள் இருக்கிற கடைசி நாள் வரைக்கும் நம்ம வீடு சுத்தபத்தமாக தான் நம்ம வச்சுருக்கணும். நம்ம எந்த அளவுக்கு நம்ம சுத்தமாக வச்சுருக்கோமோ, இப்போ வீட்டு ஓனரோ வேற யாரோ நம்ம வீடை வந்து பார்க்கும் பொழுது இவங்க வீடையே இப்படி வச்சுருக்கிறாங்களே, இவங்கள்ட்ட எங்கேருந்து தெய்வம் தங்கியிருக்க போகுதுன்ற அந்த மனசு நினச்சிட்டாங்கனாலே அது ரொம்ப பெரும் பாவத்துக்குள்ளாயிடும். அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ நீங்கள் நினைக்கலாம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போகக்கூடாது, அது உண்மைதான், அதையே நான் ஒத்துக்கிறேன். நம்ம இருக்கும் பொழுதே இதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், பொருளெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி பொருளெல்லாம் ஏற்றி அனுப்பிச்சிட்ட பிற்பாடு ஒரு ஆளை வச்சு நம்ம பெருக்கி வாரி கொடுக்கறதுல எந்த தவறும் கிடையாது. அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த குடி இருக்கிற வீட்டிலேருந்து நம்ம என்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு தவளை தண்ணீர். இப்போ என்னால் தவளை தண்ணீர் எடுத்துகிட்டு போக முடியாதுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா 2 பாட்டில் இல்லை 3 பாட்டிலில் தண்ணி பிடிச்சிக்கோங்க. அந்த வீட்டிலேருந்து தண்ணி பிடிச்சி நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும், சரிங்களா? நான் அந்த வீட்டு தெய்வம் நம்ம வீட்டுக்கு வர்ற மாதிரி, இதனால் அந்த குடியிருக்கிற வீட்டுக்கு எந்த பாதிப்பும் வராது, நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. அதே மாதிரி ஒரு 50 கிராம் மஞ்சத்தூள் வாங்கிக்கோங்க. இந்த மஞ்சள் தூளை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ரூமு 2 ரூமு 3 ரூமு இல்லை ஹாலு, கிச்சனு, இந்த பூஜை அறை இப்படிலாம் இருக்குதுன்னா அந்தந்த மூலையிலையும் இந்த மஞ்சள் தூளை கொஞ்சம் தூவுங்க. இப்போ நீங்கள் மஞ்சள் தூளை சும்மாவே தூப்பு, ரொம்ப குப்பை கூலமாக பாத்ரூம் எங்கே இருக்கிற பேப்பரு அது இதுன்னு ரொம்ப அசாடாக வீடை வைக்காதீங்க. அதுக்காக ஜாமானை எடுத்துட்டு உணவும் பெருக்கி வாராதீங்க. முன்னாடியே இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கிளியர் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம ஜாமானை எடுக்கிறப்பன்னைக்கு, பொருளை எடுக்கிற அன்னைக்கு நம்ம அந்த வீடை க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு நம்ம வீட்டை சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம போகக்கூடாது. எப்பவுமே அந்த ஒரு நம்ம வீட்டில் ஏதோ ஒன்று தேவையில்லாத ஒரு 2-3 பாட்டிலு, தேவையில்லாத ஒரு தொடப்பங்கள் கூட போடலாம், தப்பு கிடையாது. தேஞ்சு போன தொடப்பங்கள் ஏதாவது ஒன்று, மொரம், இந்த மாதிரி தேவையில்லாமல் ஏதாவது ஒன்று நம்ம மொரம்னா அதுக்காக நான் அது ஐஸ்வர்யம் ஆச்சு வேணால் புதுசாக நான் உங்களை போட சொல்ல, ஏதோ ஒரு பழசு தேவையில்லாத உங்களுக்கு ஒரு பொருள் அதை நம்ம அந்த வீட்டிலையே போட்டு போயிடணும். ஒரு வாளி, ஒரு பக்கெட்டு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருளை அந்த வீட்டில் நீங்கள் வச்சிடணும். இது முக்கியமாக இந்த மஞ்சள் தூள் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மஞ்சள் தூளை நான் எங்கெங்கெல்லாம் நீங்கள் தூவுறீங்களோ ஐஸ்வர்யமே பெருக, ஐஸ்வர்யமே என்னோடு வருக, ஐஸ்வர்யமே பெருக, ஐஸ்வர்யமே என்னோடு வருகன்னு சொல்லிட்டு அந்த மஞ்சள் தூளை தூவிட்டு கொஞ்சம் மீதம் இருக்கிற மஞ்சள் தூளை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும். எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ நீங்கள் இது எந்த மாதத்துக்கு வேணாலும் பொருந்தும், இந்த ஆவணி மாதம் மட்டும்தான் கிடையாது, எந்த மாதத்துக்கும் இது இந்த வீடு காலி பண்ணுறது, இந்த வீடு மாற்றுறது. அதை விட இன்னொரு விஷயம், அங்கே வீடு குடுத்தனம் போகும் பொழுது பருப்பு, துவரம்பருப்பு, பச்சரிசி, புளி, உப்பு, கல்லுப்பு கண்டிப்பாக எடுத்துக்கணும். அதே மாதிரி சுவாமி படங்கள், எந்த சுவாமி இருக்கணும்னா விநாயகர், லக்ஷ்மி, சரஸ்வதி, முருகர், பெருமாள் எல்லாம் சேர்ந்த மாதிரி ஒரு படம் இருக்கும் இல்லைங்களா, அந்த படத்தை எடுத்துக்கலாம். இல்லை உங்கள் வீட்லேயே நீங்கள் கும்பிடுற படத்தை எடுத்துக்கலாம். விளக்கு ஏற்றணும். ரெண்டாவது, முடிஞ்ச அளவுக்கு அன்னைக்கு அங்கே சமைக்க முடியும்னா சமைங்க. சமைக்க முடியாதுமா, நான் கொஞ்சம் இந்த அடுப்பு மட்டும்தான் அன்றைக்கி வெறும் பால் காய்ச்ச மட்டும்தான் எடுத்துகிட்டு போய்க்கிறேன்னா பரவாயில்ல. அன்னைக்கு இரவு யாராவது அங்கே வீட்டில் படுக்கணும். பால் காய்ச்சுற வீட்டில் அன்று இரவு யாராவது நம்ம வீட்டில் இருக்கிறவங்க ஒருத்தராவது போய் தங்கிட்டு வரணும். அதே மாதிரி முடிஞ்சிச்சுன்னா மாலை நேரத்தில் போய் விளக்கேற்றி வைக்கணும். இது முக்கியமாக பால் காய்ச்சுற வீட்டில். காலையில் இங்கே பால் காய்ச்சுறீங்க, இப்போ குடி போகிற நம்ம கிரகப்பிரவேசமே பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக சக்கரை பொங்கல் அன்றைக்கி பண்ணுங்கள். காலையில் பாலை காய்ச்சிட்டு மதியம் ஒரு சக்கரை பொங்கலை வச்சு சாமி கும்பிடுங்க. உண்மையாக சொல்கிறேங்க, அந்த பொங்கல் எப்படி பொங்கி பொழியுதோ அந்த அளவுக்கு நம்ம குடும்பம் அந்த புதுசாக குடி போகிற வீட்லேயும் நம்ம நல்ல ஒரு ஐஸ்வர்யமாக இருப்போம். அதே மாதிரி நம்ம செய்கிற இந்த விஷயங்கள் எல்லாமே அரிசி பருப்பு இதெல்லாம் நம்ம வைக்கும்பொழுது அதே எல்லாமே நம்ம வீட்டில் குறைவில்லாமல் இருக்கும். நீங்கள் இதை பண்ணி பாருங்கள். அடுத்தது பூஜை அறையில் வைக்கிற பொருளை ஒரு நாள், அன்னைக்கு ஒரு நாள் இருக்கலாம், மறுநாள் இருக்கலாம், மூணாவது நாள் அதை எடுத்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கணும். நீங்கள் அங்கேயே இருக்கிறீங்க, அன்றைக்கே நான் இருக்க போகிறோமா, நான் தான் அன்றைக்கே அந்த பருப்பை எடுத்து சாம்பார் வச்சிங்கன்னா அவ்வளோ ஐஸ்வர்யம் நம்ம வீட்டுக்கு. துவரம்பருப்பை கண்டிப்பாக பூஜை அறையில் வைங்க. துவரம்பருப்பு, கல்லுப்பு, புளி, காஞ்ச மிளகாய், சர்க்கரை, கற்கண்டு, டைமண்டு கற்கண்டு, வெல்லம் இதெல்லாம் வந்து பூஜை அறையில் கண்டிப்பாக வச்சு நீங்கள் பாலை காய்ச்சுங்க. பால் பொங்குற மாதிரி நம்ம வீடு. அதே மாதிரி கிரகப்பிரவேசம் பண்ணுறோம் இல்லைங்களா, நம்ம பண்ணுற வீட்டில் இரவு கண்டிப்பாக ராத்திரி யாராவது தங்கி ஆகணும், அது முக்கியம். இப்போ பால் காய்ச்சுற வீட்லையாவது சரி, ஏதோ மேலே வாடகை இருக்காங்க, கீழே வாடகை இருக்காங்க, அவங்க இருக்கிறாங்கன்னு நம்ம இருந்துடலாம். ஆனால் புதுசாக நம்ம கூடி ஒரு வீட்டுக்கு நம்ம போகிறோம், நம்ம புது வீடு பால் காய்ச்சல், ஏன்னா ஆவணி மாதத்தில் நிறைய கிரகப்பிரவேசம் பண்ணுவாங்க. அதனால் சொல்ல வரேன், இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் இந்த டவுட்டெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இதை கேட்டு என் பிள்ளைங்க எல்லோரும் சொந்த வீட்டுக்கு எலி விலையானாலும் தனி விலை வேணும் என்று நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டு சிறுவாபுரி முருகனை வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.